நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் சில முக்கியமான தகவல்கள் உங்களுக்காக. ஆசிரியர் நியமனம், அதாவது தற்காலிக ஆசிரியர் நியமனம் சார்ந்து வழக்கு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. 90% ஆசிரியர்கள், ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அந்த பணியை வந்து விரும்பலை. இது ஒரு பக்கம் இருக்குது. ஆசிரியர் பற்றாக்குறை ஏராளமாக, ஆசிரியர் பற்றாக்குறை நிறையவே இருக்குது. மாணவர்களை எப்படி சமாளிக்கிறது, பெற்றோர்களுக்கு என்ன பதில் சொல்கிறது, கல்வியை எப்படி மாணவர்களுக்கு புகுத்துவது அப்படிங்கிற ஒரு நிலைமையில் பள்ளிக்கல்வித்துறை சில முடிவுகளை எடுத்திருப்பாங்க போல். இந்த இப்போ என்ன எப்படி அதை வந்து மெயின்டைன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோ பதிவில். அதாவது பிஎட் எம்எட் படிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த ட்ரைனிங் போகிற ஆசிரியர்களை அந்த ஆசிரியர்கள் மூலம் ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய போகிறாங்க. அதாவது பயனுள்ள வகையில் பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிற செய்தி தான். சரிங்களா? ஆசிரியர் தற்போது நியமிக்க முடியாத, ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ள முடியாத ஒரு சூழலில் பயிற்சி மேற்கொள்கிற ஆசிரியர்களை வைத்து அவர்களுக்கு கல்வி கற்பிக்க முயற்சி மேற்கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் தான். சரிங்களா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு கல்வியியல் படிப்பு பயிலும் ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்குதல் அனைத்து முதன்மை மற்றும் மாவட்ட கல்வி அலுவலருக்கு தெரிவித்தல் சார்பு. பிஎட் எம்எட் பயிலும் மாணவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர் பயிற்சியாக சுமார் 80 நாட்கள் அரசு பள்ளிக்கு செல்கின்றனர். இப்பயிற்சி மாணவர்களுக்கான பள்ளி ஒதுக்கீட்டை அந்தந்த மாவட்ட முதன்மை கல்வி மாவட்ட கல்வி அலுவலர்களே செய்து வருகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர் தான் செய்து வந்திருக்காங்க. நடப்பு கல்வி ஆண்டு முதல் இப்போ வந்து இந்த ஒதுக்கீடு தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழகத்தின் TNTEU வழிகாட்டுதலுடன் பள்ளி கல்வித்துறை ஆணையரகத்தால் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு நேரடியாக ஒதுக்கீடு செய்யப்படும். சரிங்களா? முன்னெல்லாம் சிஓடிஓ வச்சு இது வரைக்கும் நிரப்பிட்டு இருந்திருக்காங்க, அவங்களே நடவடிக்கை எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையோட ஆணையரகத்தால் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு நேரடியாக ஒதுக்கீடு செய்யப்படும். அப்போ என்ன அர்த்தம்னா, எங்கெங்கே வேக்கண்ட் இருக்கோ அங்கே பார்த்து இவங்களை போட்டு மேனேஜ் பண்ணிக்க போகிறாங்க அப்படி தான் அர்த்தம். சரிங்களா?
முதன்மை கல்வி மாவட்ட கல்வி அலுவலர்கள் எந்த ஒதுக்கீடும் செய்ய வேண்டியதில்லை. ஒவ்வொரு பள்ளிக்கும் ஒதுக்கப்பட்ட பயிற்சி மாணவர்களின் பட்டியல் மாவட்ட வட்டாரம் பாருங்கள், பயிற்சி மாணவர்களுடைய பட்டியல் மாவட்டம் வட்டாரம் வாரியாக இக்கடிதத்துடன் அனுப்பப்படுகிறது. இப்பட்டியல் TNTU வழியாக அந்தந்த கல்லூரிகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. சரிங்களா? TNTUவிடம் நேரடியாக கொண்டு செல்வர். ஒவ்வொரு கல்லூரியிலிருந்தும் ஒவ்வொரு பள்ளிக்கு செல்லும் மொத்த மாணவர்களுடைய எண்ணிக்கை மட்டுமே ஆணையரகத்தால் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பள்ளிக்கும் எந்த மாணவர்களை ஒதுக்குவது என்பதை அக்கல்லூரியே முடிவு செய்யும். தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழக TNTU உறுப்பு கல்லூரிகளுக்கு மட்டுமே இவ்வொதுக்கீடுகள் பொருந்தும். சரிங்களா? இது வந்து அவங்களுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். சரிங்களா? ஆசிரியர் பற்றாக்குறையை சமாளிப்பதற்கு இவங்க வந்து பிஎட் படிக்கக்கூடிய மாணவர்கள் அவர்களுக்கு ஆசிரியர் பற்றாக்குறையை பூர்த்தி செய்வதற்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் அப்படிங்கிற தகவல் தான். சரிங்களா? பயனுள்ள வகையில் இவர்களை பயன்படுத்திக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே. இப்படி தான் போய்கிட்டு இருக்க நிலைமை. இன்னும் இன்னொரு போட்டித் தேர்வு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எல்லாருக்குமே சந்தேகமாக இருக்குது. ஏன்னா கான்ஸ்டபிள் போஸ்ட்டு கூட கால்பர் வர்றதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னே இந்த தமிழ் தகுதித்தாள் அதுக்கு உண்டான பாடத்திட்டம் விட்டாங்க. இப்படி ஒவ்வொரு தேர்வுக்கும், அதாவது நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்பே ஒரு மாதத்திற்கு முன்பே, நோட்டிஃபிகேஷன் வர ஒரு மாதத்துக்கு முன்பே பாடத்திட்டம் தமிழ் தகுதி தேர்வு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு TNPSC ஆகட்டும் TNSURB ஆகட்டும் ஒவ்வொரு துறையும் அவங்கவுங்களுக்கு உண்டான வெப்சைட்டில் சிலபஸ்ஸு வந்து விட்டுட்டாங்க. ஆக இதுக்கு இன்னும் TRBயோட வெப்சைட்டில் சிலபஸ் இன்னும் வரலை. சரிங்களா? என்ன அவங்க வந்து யோசிச்சுட்ருக்காங்க, என்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது உறுதியாக இதுவரை தெரியல. சரிங்களா? எது எப்படி இருந்தாலும் எதுக்கும் தயாராக இருக்கிறது தான் நல்லது. இப்போதைய நிலைமை இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. இவங்களை வச்சு கொஞ்சம் நாளைக்கு மெயின்டைன் பண்ணிக்க போகிறாங்க, ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி பண்ணிக்க போகிறாங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே.